அந்த மாய கிழவன் கொடுத்த வேலை வாங்கிட்டு துள்ளி எழுந்தா. 9 உயிர்களை பலி கொடுப்பதா வேண்டி வந்திருக்க. ஆனா உண்மையில அவங்க போக போறது யமலோகத்துக்குன்னு நாகநந்தி என்கிட்ட அனுப்பிய ஓலையில என்ன எழுதி இருந்துச்சு? பரஞ்சோதி ஆர்வமா அந்த வாளை வாங்கிட்டு தன்னுடைய கன்னிப்போருக்கு ஆயத்தமா நின்னான். கிழவனோட கையில வேல் ஒண்ணு இருக்கிறதையும் அதை பெற்றுக்கொண்டு தன்னோடு கிளம்பி வரும்படி கிழவன் சமிக்ஞை செய்வதையும் பலகனி வழியா வந்த நிலவுடைய மங்கிய ஒளியில பரஞ்சோதி உற்று பார்த்து தெரிஞ்சுக்கிட்டான். பரஞ்சோதி கொஞ்சம் தயங்குனப்ப கிழவன் அவனோட ஒரு கையை தன்னுடைய இடது கையினால அழுத்தி பிடிச்சான். உடனே பரஞ்சோதிக்கு பழைய ஞாபகம் ஒண்ணு வந்துச்சு. அந்த மாய கிழவன் கொடுத்த வேலை வாங்கிட்டு துள்ளி எழுந்தா. ரெண்டு பேரும் வீட்டுடைய கொல்லைப்புறம் வழியா வெளியே வந்தாங்க. பரஞ்சோதி தன்னோட குதிரையும் இன்னொரு குதிரையும் அங்க சேணம் பூட்டி ஆயத்தமா நிற்பதை பார்த்தா. ரெண்டு பேரும் குதிரைகள் மேல பாய்ந்து ஏறிக்கிட்டாங்க. பரஞ்சோதி எதிர்பார்த்தது மாதிரி கிழவனோட குதிரை உடனே பாய்ச்சல்ல கிளம்பல. பரஞ்சோதிக்கு முதுகுப்புறத்தை காட்டிய வண்ணம் அவன் ஏதோ செஞ்சுட்டு இருந்தான். அதனால பரஞ்சோதியும் தன்னோட குதிரையை இழுத்து பிடிக்க வேண்டியதா போயிடுச்சு. தாமதம் செஞ்சுட்டு இருந்த கிழவன் நடுவுல, தம்பி என்னை யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்டான். தாடியை பார்த்து முதல்ல ஏமாந்துதான் போனேன், கையை பிடிச்சு அழுத்தியதும் தான் தெரிஞ்சது, பிசாசுக்கு பயப்படாத சூரர் வஜ்ரபாகு தாங்கள் தானே அப்படின்னு சொன்னான் பரஞ்சோதி. உரத்த சத்தத்தோடு சிரிச்சுக்கிட்டு கிழவன் திரும்பினப்ப அவன் முகத்திலிருந்து நரைத்த தாடியை காணல. தாடி நீங்கிய முகம் வீரன் வஜ்ரபாகுவுடைய முகமா காட்சியளிச்சுது. யோசிச்சு சொல்லு அப்பனே, என் கூட வர்றதுக்கு உனக்கு சம்மதமா அப்படின்னு வஜ்ரபாகு கேட்டான். பரஞ்சோதி அதுக்கு, எனக்கு வர சம்மதந்தா, உங்களுக்கு தான் இங்கிருந்து போகிற உத்தேசம் இல்லை போல இருக்குது அப்படின்னு சொன்னான். ஏன் அப்படி சொல்லுறேன்னு வஜ்ரபாகு கேட்டான். பின்ன இப்படி சத்தம் போட்டு பேசுறீங்களே, அவங்க விழிச்சுக்க மாட்டாங்களா அப்படின்னு பரஞ்சோதி கேட்டான். அட, அவங்கள எழுப்புறதுக்காகத்தான் நான் இப்படி சத்தமாவே பேசுறேன். தூங்குறவங்கள ஏமாத்திட்டு ஓடி தப்பிச்சுக்கிட்டா அப்படிங்கிற அவ பெயர் அச்சுத விக்ராந்தனுடைய வம்சத்துல உதிச்ச வீரன் வஜ்ரபாகுக்கு வரப்படுமா அப்படின்னு சொல்லி எதையோ நினைச்சுக்கிட்டவ மாதிரி இடி இடின்னு சிரிச்சான். இதுக்குள்ள வீட்டு வாசல்ல காவல்ல இருந்த வீரன் குதிரைகளுடைய காலடி சத்தத்தையும் பேச்சு குரலையும் கேட்டு வீட்டை சுத்தி கொல்லப்புறமா வந்து பார்த்தான். ரெண்டு பேரும் குதிரை மேலே ஏறி கிளம்பிட்டு இருக்கிறத அவன் பார்த்துட்டு ஓ அப்படிங்கிற கூச்சலோடு வீட்டுக்குள்ள ஓடுனான். உடனே அந்த வீட்டுக்குள்ள வீரர்கள் ஒருவரை ஒருவர் எழுப்புற சத்தமும் என்ன என்ன அப்படின்னு கேட்கிற சத்தமும் மோசம் தப்பி ஓடுறாங்க அப்படிங்கிற கூக்குரலும் ஒரே குழப்பமா எழுந்துச்சு.
வஜ்ரபாகுவும் பரஞ்சோதியும் ஏறி இருந்த குதிரைகள் முதல் நாள் வந்த பாதையில திரும்பி போக தொடங்குச்சு. ஆனா வஜ்ரபாகு குதிரைய வேணுக்குன்னே இழுத்து பிடிச்சு அதோட வேகத்தை குறைத்ததோடு அங்கங்க நின்னு நின்னு போனான். எதுக்காக இந்த தாமதம்னு பரஞ்சோதி கேட்டப்ப, சளுக்கர்கள் நம்ம வந்து பிடிக்கிறதுக்கு அவகாசம் கொடுக்க வேண்டாமா, அவங்க வழி தப்பி வேற எங்கேயாச்சும் தொலைஞ்சு போயிட்டா அப்படின்னு வஜ்ரபாகு சொன்னான். போனா என்னன்னு பரஞ்சோதி கேட்டான். இந்த இடத்துக்கு கொஞ்சம் தூரத்துல ஒரு மலை கணவாய் இருக்கிறது இல்லையா, அந்த கணவாயில துர்காதேவி கோயில் ஒன்று இருக்குது. நேத்திக்கு வரப்ப நீ அதை கவனிச்சியா? இல்ல, நீ எங்க கவனிக்க போற, உன்னோட கவனமெல்லாம் ஒருவேளை திருவெண்காட்டு கிராமத்துல இருந்திருக்கும் அப்படின்னு வஜ்ரபாகு சொன்னான். என்ன சொன்னீங்கன்னு பரஞ்சோதி கேட்டா. அந்த துர்க்கையம்மன் கோயில் வழியா நான் நேத்திக்கு வந்தப்ப இன்னைக்கு சூரியோதய சமயத்துல அம்மனுக்கு 9 உயிர்களை பலி கொடுப்பதா வேண்டி வந்திருக்க. இவங்க வேற வழியில போயிட்டா என்னோட வேண்டுதலை நிறைவேற்ற முடியாது இல்லையா அப்படின்னு வஜ்ரபாகு சொன்னான். ஆனா வஜ்ரபாகுவுடைய வார்த்தைகள் பரஞ்சோதியுடைய செவியில விழுந்தனவாயினும் அவனுடைய மனத்துல பதியல. பெரிய ஒரு வியப்பு அவனுடைய உள்ளத்துல குடிகொண்டிருந்துச்சு. திருச்செங்காட்டாங்குடியிலிருந்து அவன் கிளம்பியதிலிருந்து எத்தனை எத்தனையோ அதிசய சம்பவங்களை பார்த்திருக்கான். இவ்வளவிலும் இடையிடையே அவனுடைய மனமானது திருவெண்காட்டுக்கு போய் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா அந்த விஷயம் இந்த வேஷதாரி வஜ்ரபாகுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு நினைச்சு பரஞ்சோதி ஆச்சரிய கடல்ல மூழ்கினான். பல பலன்னு பொழுது விடிகிற தருணத்துல வஜ்ரபாகுவும் பரஞ்சோதியும் ஒரு மலை கணவாய அடைஞ்சாங்க. அவங்க இதுகாரும் வந்த பாதையானது அங்க குறுகி இருபுறமும் செங்குத்தா ஓங்கி வளர்ந்த பாறை சுவர்களின் வழியா போச்சு. கணவாயை தாண்டியதோ ஒரு பக்கம் மட்டும் பாறை சுவர் உயர்ந்து இன்னொரு பக்கம் அகல பாதாளமான பள்ளத்தாக்கா தென்பட்டுச்சு. இந்த இடத்துக்கு வந்ததோ வஜ்ரபாகு தன்னோட குதிரையை நிறுத்தினா. பரஞ்சோதியையும் நிறுத்தும்படி செஞ்சா. காலை நேரத்துல குளிர்ந்த இளங்காற்று மலை கணவாய் வழியா ஜிலு ஜிலுன்னு வந்துச்சு. பட்சிகளுடைய மனோகரமான குரலொலிகளோடு தூரத்துல குதிரைகள் வரும் காலடி சத்தம் டக் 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 டக்குன்னு கேட்டுச்சு. தம்பி, உன்னை மறுபடியும் கேட்குற, அந்த சளுக்க வீரர்கள் வரதுக்குள்ள தீர்மானமா சொல்லு, உனக்கு என் கூட வர்றதுக்கு இஷ்டமா அப்படின்னு வஜ்ரபாகு கேட்டா. அதுதான் உங்க கூட வந்துட்டனே, இனிமே திரும்பி போக முடியுமான்னு பரஞ்சோதி கேட்டா. உனக்கு இஷ்டம் இல்லைன்னா இப்ப கூட நீ திரும்பி போய் அவங்க கூட சேர்ந்துக்கலான்னு வஜ்ரபாகு சொன்னான். ஆ, சேர்ந்துட்டு அப்படின்னு பரஞ்சோதி கேட்டா. சேர்ந்துட்டு அவங்க போகிற இடத்துக்கு நீயும் போகலான்னு வஜ்ரபாகு சொன்னான். சரி, அவங்க எங்க போறாங்கன்னு பரஞ்சோதி கேட்டா. நாகார்ஜுன மலைக்கு போகிறதா நினைச்சிட்டு இருக்காங்க, ஆனா உண்மையில அவங்க போக போறது யமலோகத்துக்குன்னு வஜ்ரபாகு சொன்னான். அங்க அவங்கள அனுப்ப போகிறது யாருன்னு பரஞ்சோதி கேட்டா. உனக்கு இஷ்டம் இருந்தா நீயும் நானுமா, இல்லைன்னா நான் மட்டும் தனியான்னு வஜ்ரபாகு பதில் சொன்னான்.
பரஞ்சோதி கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி பார்த்துட்டு, ஆமா நீங்க எங்க போறீங்கன்னு கேட்டான். பல்லவ சைனியத்தோட பாசறைக்குன்னு வஜ்ரபாகு பதில் சொன்னான். ஆஹா, நான் நினைச்சபடிதான்னு சொன்னான் பரஞ்சோதி. உனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு வஜ்ரபாகு கேட்டான். நேத்தைக்கெல்லாம் யோசனை செஞ்சதுல தெரிஞ்சதுன்னு பரஞ்சோதி சொன்னான். சரி, இன்னும் என்ன தெரிஞ்சதுன்னு வஜ்ரபாகு கேட்டான். என்ன தெரிஞ்சதா? நீங்க காஞ்சி சக்கரவர்த்தியோட ஒற்றர்னு தெரிஞ்சதுன்னு பரஞ்சோதி பதில் சொன்னான். தம்பி, உன்னை நான் என்னவோன்னு நினைச்ச, வெகு புத்திசாலியா இருக்கியேன்னு வஜ்ரபாகு சொன்னான். ஐயா, நான் உங்க கூட வந்தா பல்லவ சைனியத்துல என்ன சேர்த்துக்குவாங்களான்னு பரஞ்சோதி கேட்டான். அட, கட்டாயமா சேர்த்துக்குவாங்க. கரும்பு தின்ன கூலியா? உன்னை போன்ற வீரனை பெற பல்லவ சைனியம் கொடுத்து வச்சிருக்கணுமே அப்படின்னு சொன்னான் வஜ்ரபாகு. பரஞ்சோதி இதுக்கு எந்த மறுமொழியுமே சொல்லலை. கொஞ்ச நேரம் மௌனத்துக்கு அப்புறமா, அப்பனே என்ன யோசிக்கிறேன்னு வஜ்ரபாகு கேட்டான். என்கிட்ட இருக்கிற ஓலையை என்ன செய்வதுன்னு தான் யோசிக்கிறேன்னு பரஞ்சோதி சொன்னான். அதோ தெரியுதே பள்ளத்தாக்கு, அதுல ஓடுற தண்ணியில போடு, அதனால இனிமே எந்த பிரயோஜனமுமே இல்லைன்னு வஜ்ரபாகு சொன்னான். நாகநந்தியும் ஆயனரும் எவ்வளவு ஏமாற்றம் அடைவாங்கன்னு பரஞ்சோதி கேட்டான். ஆமா, நாகநந்தி பெருத்த ஏமாற்றம் தான் அடைவார்னு சொல்லிட்டு வஜ்ரபாகு கலகலன்னு சிரிச்சான். ஏன் சிரிக்கிறீங்கன்னு பரஞ்சோதி கேட்டான். இப்படிப்பட்ட கும்பகர்ணனா பார்த்து அந்த புத்த பிக்ஷு ஓலைய கொடுத்தாரேன்னு தான் சிரிக்கிறேன்னு வஜ்ரபாகு பதில் சொன்னான். ஐயா, தயவு செஞ்சு என்ன மன்னியுங்க. நான் இப்படியே நாகார்ஜுன மலைக்கு போய் நாகநந்தியுடைய ஓலையை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பல்லவ சைனியத்துடைய பாசறைக்கு வரேன்னு பரஞ்சோதி சொன்னான். வீண் வேலை அப்பனே, நாகநந்தி உங்ககிட்ட கொடுத்த ஓலை அக்னிக்கு அர்ப்பணமாகிடுச்சுன்னு வஜ்ரபாகு சொன்னான். என்ன சொன்னீங்கன்னு பரஞ்சோதி கேட்டான். நாகநந்தியோட ஓலை தீயில எரிஞ்சு போச்சுன்னு சொன்னேன்னு வஜ்ரபாகு சொன்னான். இதோ என்கிட்ட இருக்குதேன்னு பரஞ்சோதி ஓலையை காட்டுனான். அது நான் எழுதி வச்ச ஓலை தம்பி அப்படின்னு வஜ்ரபாகு சொன்னான். ஓ, அப்ப என்னோட சந்தேகம் சரிதான்னு சொல்லி பரஞ்சோதி ஓலை சுருளை எடுத்து வீசி பள்ளத்தாக்குல எரிஞ்சா. அன்னைக்கு ராத்திரி தீபத்துல மயக்க மருந்து சேர்த்து என்னை தூங்க வச்சுட்டு தானே ஓலையை எடுத்தீங்கன்னு பரஞ்சோதி கேட்டான். ஆ, உன்னோட வேலோட முனைய போலவே உன்னுடைய அறிவு கூர்மையாத்தான் இருக்குதுன்னு சொன்னான் வஜ்ரபாகு. வஜ்ரபாகுவை ஆச்சரியமும் பக்தியும் ததும்பிய கண்கள்னால பரஞ்சோதி பார்த்து, ஐயா, நாகநந்தி என்கிட்ட அனுப்பிய ஓலையில என்ன எழுதி இருந்துச்சுன்னு கேட்டான். என்ன எழுதி இருந்துச்சா? புலிகேசிய காஞ்சி மாநகருக்கு உடனே வந்து தென்னாட்டுடைய ஏக சக்கராதிபதியை முடிசூட்டி கொள்ளும்படி எழுதி இருந்துச்சுன்னு வஜ்ரபாகு சொன்னான்.
அடடா, அப்படிப்பட்ட துரோகமான ஓலையையா நான் எடுத்துட்டு வந்தேன்? ஐயோ, என்ன மூடத்தனோன்னு புலம்புனான் பரஞ்சோதி. போனதை பத்தி அப்புறம் வருத்தப்படலாம். இதோ சளுக்கு வீரர்கள் யமனுலகம் போக அதிவேகமா வராங்க, நீ என்ன செய்ய போறேன்னு வஜ்ரபாகு கேட்டான். தங்களுடைய விருப்பம் எப்படியோ அப்படியே அப்படின்னு பரஞ்சோதி பதில் சொன்னான். சரி, இந்த கணவாயோட ரெண்டு பக்கமும் நம்ம ரெண்டு பேரும் நிக்கலாம். முதல்ல வரவனுடைய மார்பில் உன்கிட்ட இருக்கிற ஈட்டிய பிரயோகம் செய்யி, அப்புறம் இந்த வாளை வச்சுக்கிட்டு உன்னால முடிஞ்ச வரையில பாரு அப்படின்னு சொல்லி வஜ்ரபாகு தான் வச்சிருந்த ரெண்டு வாள்கள்ல ஒன்ன பரஞ்சோதிக்கு கொடுத்தான். பரஞ்சோதி ஆர்வமா அந்த வாளை வாங்கிட்டு தன்னுடைய கன்னிப்போருக்கு ஆயத்தமா நின்னான்.